வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று ஏழாம் திகதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சனிக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். பிரதமர் ஹரணி அமரசூரிய மற்றும் சர்வதேச பிரதிநிதிகளுக்கு இடையிலான விசேட சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. ஜனநாயக, சமூக நீதி, சமத்துவம் மற்றும் பலதரப்பு ஈடுபாடு ஆகியவற்றின் அடிப்படையில் அமைந்த சர்வதேச ஒத்துழைப்பு மேம்படுவதற்கான இருதரப்பு அர்ப்பணிப்புகள் குறித்து இதன்போது ஆக்கப்பூர்வமான கருத்து பரிமாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த சந்திப்பில் சுவிட்சர்லாந்து தேசிய பேரவையின் இரண்டாவது துணைத் தலைவராக அண்மையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட இலங்கை வம்சாவளி பெண் பரா ரூமியும் கலந்து கொண்டார். ஜனநாயகம் மற்றும் சமூக நீதியை அடித்தளமாக கொண்ட சர்வதேச உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து இச்சந்திப்பில் கவனம் செலுத்தப்பட்டதாக பரா ரூமி தனது சமூக வலைதள பதிவுகளில் குறிப்பிட்டார். இத்தகைய தொடர்ச்சியான சந்திப்புகள் இரு தரப்புக்கு இடையிலான நம்பிக்கையை வளர்ப்பதற்கும் கொள்கை ரீதியான கூட்டாண்மையை உறுதிப்படுத்துவதற்கு பெரிதும் பங்களிக்கின்றன என்றும் அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஊழலற்ற நிர்வாகம், ஜனநாயக மற்றும் பொருளாதார சுவிட்சம் பற்றி பேச முடியாத எதிர்க்கட்சியில் உள்ள சிலரின் ஒரே கோஷமாக இனவாதம் மாறிவிட்டது என்றும், வடக்கிலோ அல்லது தெற்கிலோ இனவாதம் மீண்டும் தலைதூக்க இடமளிக்கப்பட மாட்டாது என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நமது மிகப்பெரிய பலம் ஒற்றுமை என்றும், நமது நாட்டின் முக்கிய பலம் நாம் ஒன்று சேரும் இடத்தில் இருக்கிறது என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். நியங்கொட பாடசாலை விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். அனைவரும் ஒன்றிணைவதன் மூலம் நாட்டை வலுவாக கட்டியெழுப்ப முடியும் என்றும் சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, கடந்த கால பாரம்பரியத்தின் அடிப்படையில் புதிய உலகத்திற்கு பொருத்தமான பொருளாதார மாற்றத்திற்கு அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் உள்ளது என்றும் வலியுறுத்தினார். நம்மிடையே உள்ள உள் முரண்பாடுகளையும் மோதல்களையும் வென்று நம்மை ஒரே தேசமாக கட்டியெழுப்ப வேண்டும். நீண்ட காலமாக உள்ள மோதல்களால் நாம் பலவீனமடைந்தோம். உள் மோதல்கள் நமது பலத்தை குறைக்கின்றன. சிறிய துரும்புகள் ஒன்றிணைந்து பெரும் பலத்தை கொண்டு வருவது போல நாட்டின் அனைத்து மக்களும் ஒரே கொடியின் கீழ் ஒன்றுபட வேண்டும். நமது நாட்டின் முதல் பலம் எமது ஒற்றுமையில் தான் உள்ளது. அதனால் தான் நாம் அதற்காக கடுமையாக உழைக்கின்றோம். இன்று முதல் முறையாக இலங்கையில் ஒரு அரசாங்கம் வடக்கு மக்களின் கௌரவத்தையும் நம்பிக்கையையும் பெற்றுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மக்களுக்கு கொழும்பில் இயங்கும் அரசாங்கத்தின் மீது எப்போதும் சந்தேகங்கள் இருந்தன. இன்று அந்த சந்தேகம் நீங்கியுள்ளது. இது ஒரு சிறந்த சூழ்நிலை. வடக்கில் இனவாத அரசியல் இயக்கங்களின் இருப்பு நின்றுவிட்டது. பிரதேசம் மற்றும் எல்லைகளால் ஒன்றுபட்டாலும் ஒரு நாடாக ஒன்றுபடாது. அந்த நாடு ஒன்றுபட அந்த நாட்டு மக்கள் ஒன்றுபட வேண்டும். நமது நாட்டை கட்டி எழுப்பும் முக்கிய பணி இதுதான் என ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். இனவாதத்தை யார் வேண்டுமானாலும் பரப்பலாம் என்று மிக சிறிய குழுவே அதை செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் நம் நாட்டின் உண்மையான பௌத்த மக்கள் அதற்கு பலியாக மாற மாட்டார்கள். வடக்கிலோ அல்லது தெற்கிலோ இனவாதத்திற்கு மீண்டும் இடம் கொடுக்க மாட்டோம். அதனால் தான் நாங்கள் அதற்காக பாடுபடுகின்றோம். அதற்கு சட்டங்கள் போதுமானதாக இல்லாவிட்டால் சட்டங்களை மேலும் வலுப்படுத்துவோம் என்று நான் தெரிவிக்கின்றேன். ஊழல் இல்லாத ஆட்சி, ஜனநாயகம் மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மை பற்றி பேச முடியாத எதிர்க்கட்சியில் உள்ள சிலரின் ஒரே கோஷமாக இனவாதம் மாறிவிட்டது. இனவாதத்திற்கு எதிராக நாங்கள் மேற்கொண்டுள்ள செயற்பாடுகள் எமது மகா சங்கத்தினர் மற்றும் மத தலைவர்களிடமிருந்து பெரும் ஆதரவை பெற்று வருகிறது. இதுதான் உண்மையான பௌத்த மதம். இரக்கம் மற்றும் கருணைக்கு முன்னுரிமை அளிக்கும் மதம் ஒரு மோதலாக மாறுவதை நாம் அனுமதிக்க முடியாது. எனவே பௌத்த மதம் மற்றும் அனைத்து மதங்களின் பண்புகள் மற்றும் அடித்தளங்களை கொண்ட ஒரு நல்ல சமூகத்தை உருவாக்குவதற்காக நாங்கள் போராடுகின்றோம் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து யாழ்ப்பாணத்தில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் வைத்து கடத்தப்பட்டு வலிந்து காணாமலாக்கப்பட்ட செயற்பாட்டாளர்களான லலித்குமார் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தன் தொடர்பான ஆட்கொணர்வு மனு விசாரணை யாழ்ப்பாண நீதிவான் நீதிமன்றத்தில் நடைபெற்றது. இந்த கடத்தல் சம்பவம் தொடர்பில் சாட்சியம் அளிக்க வருமாறு முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவிற்கு நீதிமன்றம் பல முறை அழைப்பாணை விடுத்திருந்தது. இருப்பினும் பாதுகாப்பு காரணங்களை கூறி அவர் தொடர்ந்தும் நீதிமன்றத்தில் முன்னிலையாவதை தவிர்த்து வருவதாக மனுதாரர்கள் தரப்பில் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. நீதிமன்ற நடவடிக்கைகளில் முன்னிலையாகாமல் கோட்டபாய ராஜபக்ச இழுத்தடிப்பு செய்வதன் மூலம் இந்த வழக்கின் விசாரணைகளை அவர் திட்டமிட்டு முடக்கி வருவதாக மனுதாரர்கள் சுட்டிக்காட்டினர். இந்த நிலையில் கோட்டபாய ராஜபக்சவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் யாழ் மத்திய பேருந்து நிலையம் முன்பாக போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டை மீண்டும் கட்டியெழுப்பும் செயற்பாட்டில் சாதாரண சட்டம் போதுமானதாக இல்லை எனவும் அதற்கு ஒரு விசேட சட்டம் தேவை எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். விசேட சட்டங்களை இயற்றுவதற்கு தேவையான அதிகாரங்களை அரசியலமைப்பு வழங்கியிருக்கிறது எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். பாடசாலை விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டம் சிறப்பு சட்டங்களை இயற்றுவதற்கான வாய்ப்பை வழங்குகிறது. சிறப்பு அதிகாரங்களுடன் கூடிய சட்டங்கள் தேவை.
அதனால்தான் அவசரகால சட்டத்தை விதித்தோம். ஆனால் வரலாற்றில் அவசரகால சட்டங்கள் பெரும்பாலும் தொழிற்சங்க இயக்கங்களை பலவீனப்படுத்தவும் ஊடகங்களை அடக்கவும் பயன்படுத்தப்பட்டுள்ளன. அந்த நோக்கத்திற்காக நாங்கள் அவசரகால சட்டங்களை பயன்படுத்தவில்லை. இந்த கட்டியெழுப்பும் செயல்முறை இன்னமும் முடிவடையாததால் அடிப்படை பணிகள் முடியும் வரை அவசரகால சட்டங்களை நாங்கள் செயல்படுத்தி வருகிறோம். அது ஒருபோதும் அடக்குமுறைக்கான கருவியாக பயன்படுத்தப்படாது என்றும் நான் உங்களுக்கு உறுதியளிக்கின்றேன். எனவே கொள்வனவு செயல்முறை, விலைக்கு வாங்குதல் மற்றும் காணி கையகப்படுத்தல் ஆகியவற்றை விரைவுபடுத்துவதற்கும் அரசு அதிகாரிகளுக்கு தேவையான பாதுகாப்பை வழங்குவதற்கும் அவசரகால சட்டத்தை மீண்டும் நீடிக்க நடவடிக்கை எடுத்துள்ளோம். டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கும் மிக விரைவாக மீண்டும் கட்டியெழுப்பப்பட வேண்டிய பகுதிகளுக்கும் தேவையான சட்ட பாதுகாப்பை நாங்கள் வழங்கி வருகின்றோம். இது ஒருபோதும் அடக்குமுறைக்கான கருவியாக பயன்படுத்தப்படாது. நமது நாடு வீழ்ச்சியடைய வேண்டும் என்று விரும்பும் ஒரு குழு உள்ளது. ஆனால் எந்த ஒரு பேரழிவையும் எந்த ஒரு சரிவையும் தாங்கக்கூடிய நாடாக இந்த நாட்டை நாம் உருவாக்குகின்றோம். ஒரு பேரழிவுக்கு முகம் கொடுக்க நாம் ஒன்றுபட வேண்டும். நாம் தனியாக நின்றால் எமது சக்தி பலவீனமாகும். நாம் ஒன்றுபட்டால் நாம் பலமடைவோம் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். ஐரோப்பிய ஒன்றியத்தின் விதிமுறைகளை மீறியதாக டிக்டாக் செயலி தனது வடிவமைப்பை மாற்றியமைக்க வேண்டும் அல்லது பாரிய அபராதங்களை எதிர்கொள்ள நேரிடும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. சமூக வலைதள பாதுகாப்பு விதிகளை மீறிய குற்றச்சாட்டில் டிக்டாக் நிறுவனம் தனது வடிவமைப்பில் அதிரடி மாற்றங்களை செய்ய வேண்டும் என ஐரோப்பிய ஒன்றியம் உத்தரவிட்டுள்ளது. இதனை தவறும் பட்சத்தில் அந்நிறுவனத்தின் உலகளவிய வருமானத்தில் ஆறு சதவீதத்தை அபராதமாக செலுத்த நேரிடும் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. சீனாவிற்கு சொந்தமான இந்த செயலி குறித்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம் ஐரோப்பிய ஒன்றிய குழுவினால் ஆரம்பிக்கப்பட்ட விசாரணையின் ஆரம்ப கட்ட முடிவுகள் தற்பொழுது வெளியாகியுள்ளன. அதில் டிக்டாக் செயலியின் சில அம்சங்கள் பயனாளர்களின், குறிப்பாக சிறுவர்களின் மனநிலையை பாதிக்கும் வகையில் அமைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தானாக இயங்கும் காணொளிகள் இந்த வசதி பயனாளிகளின் நலனை எவ்வாறு பாதிக்கும் என்பதை டிக்டாக் சரியாக கணிக்க தவறிவிட்டது. முடிவில்லாத தேடல் பயனாளர்கள் இடைவிடாது காணொளிகளை பார்த்து கொண்டே இருக்கும் வகையில் அமைந்துள்ளது. இந்த வடிவமைப்பை செயலிழக்க செய்யுமாறு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. அல்காரிதம் மாற்றங்கள் பயனாளர்களின் விருப்பத்திற்கேற்ப தொடர்ந்தும் காணொளிகளை தரும் அல்காரிதங்களில் மாற்றங்களை செய்யுமாறும் கூறப்பட்டுள்ளது. இரவு நேர இடைவேளை இரவு நேரங்களில் செயலியை பயன்படுத்துவோருக்கு திரை நேர இடைவேளைகளை அறிமுகப்படுத்துமாறும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டுக்களை டிக்டாக் நிறுவனம் முற்றாக மறுத்துள்ளது. ஐரோப்பிய குழுவின் கருத்துக்கள் தவறானவை என்றும் ஆதாரமற்றவை என்றும் தெரிவித்துள்ள அந்நிறுவனத்தின் ஊடக பேச்சாளர் இதனை எதிர்த்து சட்ட ரீதியாக போராட திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
பிரான்சின் தென்மேற்கு பகுதியிலுள்ள கிராமப்புற வீடு ஒன்றிலிருந்து தகவல்களை திரட்டியதாக சந்தேகிக்கப்படும் சீன உளவாளிகள் இருவர் அந்த நாட்டு பாதுகாப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். போர்டாக்ஸ் நகருக்கு அருகே உள்ள ஹம்லேன்ஸ் எட் மினாக் என்ற அமைதியான கிராமத்தில் ஏஆர்பிஎன் மூலம் வாடகைக்கு எடுக்கப்பட்ட வீட்டின் தோட்டத்தில் சீனர்கள் இருவர் பாரிய செயற்கைக்கோள் ஆண்டனாவை பொருத்தியுள்ளனர். இதனை அவதானித்த அப்பகுதி மக்கள் அதே நேரம் தங்களது இணைய சேவைகளிலும் இடையூறுகள் ஏற்பட்டதை கண்டு காவல்துறையினருக்கு தகவலை வழங்கியதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த சனிக்கிழமை பிரான்சில் உள்நாட்டு பாதுகாப்பு பொது இயக்கத்தின் அதிகாரிகள் குறித்த வீட்டை முற்றுகையிட்டு சோதனையிட்டனர். இதன் போது அங்கிருந்த பெருமளவான கணனி உபகரணங்கள் கைப்பற்றப்பட்டதுடனும் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி ஒன்பது வயதுடைய இரு சீன பிரஜைகள் கைது செய்யப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்டவர்கள் தற்பொழுது பாரிஸில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதுடனும் பிரான்சின் நலனுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் வெளிநாட்டு சக்தி ஒன்றுக்கு தகவல்களை வழங்கியமை ஆகிய குற்றச்சாட்டுகள் அவர்கள் மீது சுமத்தப்பட்டுள்ளன. இவர்கள் கடந்த மாதம் பொறியியலாளர்கள் என்ற போர்வையில் தொழில் விசாவை பெற்று பிரான்சுக்குள் நுழைந்தமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அமெரிக்காவுடனான முதல் நாள் பேச்சுவார்த்தைகள் ஒரு நல்ல தொடக்கமாக அமைந்திருப்பதாக ஈரானிய வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஓமன் தலைநகர் மஸ்கட்டில் நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தைகள் தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கும் போதே இதனை தெரிவித்துள்ளார். அத்தோடு அமெரிக்கா தரப்புடன் நடைபெற்ற மறைமுக பேச்சுவார்த்தைகள் ஆக்கப்பூர்வமாக அமைந்துள்ளன. அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கான திகதி ஓமன் வெளிவிவகார அமைச்சருடன் மேற்கொள்ளப்படவுள்ள மேலதிக ஆலோசனைகளின் ஊடாக தீர்மானிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் இறையாண்மை மற்றும் தேசிய நலன்களை பாதுகாக்கும் அதேவேளை இராயந்திர ரீதியில் தீர்வுகளை எட்ட ஈரான் தயாராக இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் விசேட தூதுவர் ஸ்டீவ் விட்காப் தலைமையிலான குழுவினருக்கும் ஈரானிய குழுவினருக்கும் இடையே ஓமன் வெளிவிவகார அமைச்சரின் மத்தியஸ்தத்துடன் இந்த பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். அத்தோடு எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துமாறு அன்பாக கேட்டுக்கொள்வதோடு எங்களோடு இணைந்திருக்கின்ற அத்தனை உறவுகளுக்கு மீண்டும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.